நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி, அதிகாரம் நட்பாராய்தல், பாடல் 220. மரீ பலரொடு பன்நாள் முயங்கி பெரி பொருட்தக்கார் கூடலே வேண்டும், பரி உயிர் சகுக்கும் பாம்பொடும் இன்னா மரீ பிணை பிரிவு. இந்த பாடல் பிரிவு அரிது அல்லது கொடிது என்பதால் நட்பு கொள்ளப்படும் சிந்திக்கப்பட வேண்டிய செய்திகளை சொல்லுகிறது. பலரோடும் நாம் பல நாள் பழகுகிற வாய்ப்பு கிடைத்தாலும் கூட யாரிடத்திலே நட்பு கொண்டு நெருங்க வேண்டும் என்று ஆராய்ந்து அதற்கு தகுதியுடைய மேன்மக்களிடத்திலே நட்புக்கும் நன்மைக்கும் உண்டான தகுதி யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்களிடத்திலே நாம் நட்பு கொள்ள வேண்டும். ஏனென்றால் பாம்போடு பழகினாலும் கூட பிரியுங்கால் துன்பம் நேரிடும். அதுபோல் தீயோர் தொடர்பு விட முடியாமல் நம்மை துன்புறுத்தும். அது தவிர்ப்பது அரிதாகி நம் தலைமேல் ஏறி அமர்ந்து கொள்ளும் என்பதை சொல்லி நட்பு கொள்ளும் முன் ஆராய்ந்து கொள்கிற பக்குவத்தை நமக்கு அறிவுறுத்துகிறது இந்த பாடல். நட்பாராய்தல் என்கிற இந்த அதிகாரத்தின் ஒவ்வொரு பாடலும் நட்பின் தன்மை என்ன, நட்பு கொள்ளத்தக்கோர் யார், நாம் நண்பர்களாய் இருக்க வேண்டுமென்றால் நாம் நம்மை எப்படி தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் போன்ற பல்வேறு செய்திகளையும் நம் சிந்தனைக்கு அளித்திருக்கின்றது. இதன் ஒவ்வொரு பாடலும் சொல்லுகிற கருத்து, நட்பு என்பது கற்பின் தன்மையுடையதாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக அமைந்திருக்கின்றது. அப்படி நட்பாராய்தலின் 10 பாடல்களும் நமக்கு வழங்குகின்ற நல்ல அறிவுரைகளை சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.